Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. யாதும் ஊரே யாவதும் விற்பனை பண்டமே. எழுதியவர் சண்முகம் வெற்றிவேல். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. போர், பூகோளமயம், உலகப் பெருந்தொற்று என்பன வரலாற்று பொருள் முதல்வாதத்தில் சில மறுவாசிப்புகளை விட்டுச் சென்றுள்ளன. இந்த மறுவாசிப்பிற்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியும் தாங்கு தூணானது என்பது வரலாறு. தவிர இன்றைய உலகில் குக்கிராமங்கள் கிடையாது, உலக கிராமங்களே உண்டு. இச்சொல்லின் வருகையை துரிதப்படுத்தியதும் தகவல் தொழில்நுட்பத்தின் அபார வளர்ச்சியேயாகும். இக்கட்டுரை பூகோள அரசுகளின் இயங்கியல் பொருள்சார் நகர்வுகளையும் மனுக்குலத்தின் ஆதிமனங்களையும் பரிணாம வளர்ச்சியையும் பிற உயிர்கள் மீதான ஈவிரக்கத்தையும் உளவியல் பார்வைக்கு தர முயற்சிக்கிறது. குடும்பம், தனிச்சொத்து, அரசு என்ற மனித படிமுறை வளர்ச்சியில் ஜனநாயகம் முகிழ்த்தது. ஆனால் இன்று மக்களால் மக்களுக்காக மக்கள் அரசு என்ற அதன் கோஷம் உலகின் பல பாகங்களிலும் மாறி ஒலிக்கின்றது. வல்லரசுகள் ஆதிக்க மேலாண்மை என்ற அங்குச கருவிகளை கையில் எடுத்துள்ளன. அதனை வறிய நாடுகளில் விரும்பியபடி பிரயோகிக்கின்றன. யானைப்பாகன் இக்கருவி மூலம் யானையை தான் விரும்பியபடி ஆட்டி படைப்பான். பாம்பாட்டியும் ஆடு பாம்பே நீ ஆடு பாம்பே என மகுடி மூலம் தன் மனவியலை நெறிப்படுத்துவான். இந்த ஒழுகலாற்றைப் போல வல்லரசுகளுக்கும் ஆதிக்க மேலாண்மை தேவைப்படுகிறது எனலாம். இதனை புரிந்து கொள்வதற்கு ஐரோப்பாவின் முதலாளித்துவ சமுதாயத்தையும் ஈழம், தமிழகம் போன்றவற்றின் நிலவுடைமை சமுதாய சாதிய அடக்குமுறைகளையும் பதச்சோறாக பார்க்கலாம். பார்ப்பனருக்கும் ஈழத்து மேட்டுக்குடிகளுக்கும் ஆலயமும் அரசும் அங்குச கருவிகளாக செயல்பட்டன. அதுபோன்ற பொது இடங்களில் அடங்க தயங்கிய விளிம்பு நிலை மக்கள் வன்முறையால் ஒடுக்கப்பட்டார்கள். மாதிரிக்காக மகாகவியின் தேரும் திங்களிலும் வருகின்ற ஊரெல்லாம் கூடி ஒரு தேர் இழுக்கிறதே என்ற பாடலை நினைவில் நிறுத்தலாம். இதையும் மீறி எழும் விளிம்பு நிலை மக்கள் பொருள் வளர்ச்சி எய்திவிட்டால் அவர்களது உடைமைகள் எரியூட்டப்பட்டு மீண்டும் வறுமை கோட்டிற்கே விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. சான்றாக மல்லிகை ஜீவாவின் தண்ணீர் சிறுகதையை இங்கு தாக்கல் செய்யலாம்.
இந்த வரலாற்று பொருள் முதல்வாத போக்கினின்றும் விடுபட்டு காதவழி கடந்ததன் பின்பும் வல்லாண்மையை வல்லரசுகள் வேண்டி நிற்பதேன்? விடை வெட்ட வெளியில் கொட்டி கிடக்கிறது. அதுதான் கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் கூறும் சுரண்டல் என கொள்ளல் தகும். தட்டி பறித்துண்ணும் குரங்கு வாழ்க்கையே மனித வாழ்வின் ஊற்றுக்கண் என்றால் அதன் தொடர்ச்சி அவசியமா? உலக தானிய களஞ்சியம் என போற்றப்படும் உக்ரேனில் ஏன் இந்த உக்கிர போரை உலக அரசுகள் முன்னெடுக்கின்றன? சீன பட்டுப்பாதை விரிப்பு யாரது நன்மைக்காக? அதை எந்த நாடு கோரியது? பாக்கு நீரிணை மற்றும் பசிபிக் கடல்களின் பாதுகாப்பை எத்தனை அரசுகள் குத்தகை எடுக்கின்றன? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கொப்ப ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டையிலும் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஆறில் கொழும்பிலும் கால் பதித்த போர்த்துகீசர் காராம்பசுவாகவோ அல்லது காமதேனுவாகவோ வரவில்லை. பட்டகாலிலே படும் கெட்டகுடியே கெடும் என்பதைப் போல இந்த பட்டுப்பாதை விரிப்பும் பட்டினியால் வாடுவோருக்கு வுஹானையும் இடுகாடு சுடுகாடுகளையுமே நினைவூட்டுகிறது. பொருள்சார் உலகில் எல்லாம் நடக்கும், எதுவும் விற்பனை பண்டங்களாகும். நீதி, நியாயம், மனிதநேயம், உயிர்மநேயம், குடும்பம், தனிச்சொத்து, அரசு என்ற அனைத்துமே வியாபார பண்டங்களாக விஸ்வரூபம் எடுக்கும். மாதிரிக்காக மனுக்குலத்தின் மூத்த குடிகளான மந்திகள் வியாபார பொருளாக சீனாவை நோக்கி பயணிக்க உள்ளன. ஆக முப்பது லட்சம் குரங்குகளில் முதல் தொகுதியில் ஆயிரத்து ஐநூறு குரங்குகள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. அவை மெடிக்கல் முடித்துவிட்டு போர்டிங் உடைக்க காத்திருக்கின்றன. வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழரும் விரும்பி குடிபெயர்ந்தவர்கள் அல்ல. அதை போலவே இந்த குரங்குகளும் அவற்றின் சுய விருப்பால் அன்றி புலம்பெயர்க்கப்படுகின்றன. பட்டினி என்பது போர் தந்த பரிசு என பேசப்படுகின்றது. அந்த போரின் தாக்கம் மற்றும் நாட்டு நடப்பு என்னும் காரணிகள் நம் வழித்தோன்றல்களையும் விட்டு வைக்கவில்லை போலும். எனவே வானரமும் விற்பனை பட்டியலில் சிக்கியது ஒன்றும் வியப்பும் அன்று. கனடாவில் வெளிவந்த சித்திரை மாத பத்திரிகைகள் சிலவற்றில் இரு குரங்குகள் ஒன்றை ஒன்று பார்த்து வெம்புவது தெரிகிறது. பார்க்க பரிதாபமாக இருக்கிறது. அவை தம் ஆய வாழ்வு அழியப் போவதையும் தாயக வாழ்வு தாரை வார்க்கப்படுவதையும் எண்ணி எண்ணி ஏங்குவது எவர் மனதையும் தொடவில்லை. பாவம் நம் முன்னோர். பலிக்கடாவாக போவது அதனிலும் பாவம். அவை சீனர்களின் தன்னூன் பெருக்கத்திற்காக தாரை வார்க்கப்படுவது.
பணம் கண்ணுக்கு தெரியும் கடவுள். அது மனிதனது பண்புகளை நேரெதிராக மாற்றுகிறது, பொருள்களை சிதைக்கிறது, ஒட்ட முடியாதவற்றை இணைக்கிறது. உலக பொது பெரத்தையான பணம், யூனிவர்சல் புரோஸ்டிடியூட், நாடுகளை, மிருகங்களை, மனிதர்களை விலைக்கு வாங்குகிறது. கம்பராமாயண ரசிகர்கள் கனவிலும் மறக்க முடியாத பகுதி ஒன்றுண்டு. அதுதான் சுந்தர காண்டத்தின் கடல் தாவு படலமும் கிட்கிந்தா காண்டத்தின் வாலிவதை படலமும். இந்துக்களை பொறுத்தவரையில் அவர் தம் அனைத்து ஆலயங்களிலும் ஆஞ்சநேயர் குந்திக் கொண்டிருப்பதையும் இங்கு குத்தி காட்டுதல் சால பொருத்தம். எமது குற்றால குறவஞ்சியில் குடும்ப விளக்காக குரங்கு செயல்படுவதை திரிகூட ராயப்ப கவிராயர் கலாபூர்வமாக சுட்டுவதையும் மனங்கொள்ளல் வேண்டும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். குற்றால குறவஞ்சி. சம்பாதித்த சாப்பாட்டை பரஸ்பரம் பங்கிட்டு உண்ணாது அதை வாழ்க்கை துணையிடம் கொடுத்து அது தன் வான்கிளையோடு உண்ணுவதை கண்டு களித்து பின்பு அவை கொட்டி சிந்தியதையே கெஞ்சி கிள்ளி எடுத்து சாப்பிட்ட பண்பாடு பாராட்டப்பட வேண்டியதே. மேலும் இவை வளர்ப்பு பிராணியும் கூட. இவை இப்படி இருக்க இலங்கை இளநீர்களை மத்திய கிழக்கில் சுவைக்க ஆரம்பித்து விட்டார்களா? இனி வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு போகிறவர்களுக்கு நா வரள போகிறது. இளநீருக்கும் குரங்குக்கும் இந்நிலையெனில் கஞ்சாவின் நிலை என்ன என்ற வினாவும் தர்க்கபூர்வமானதே. கனடாவில் கஞ்சா குடிப்பது தண்டனைக்குரிய குற்றம் அன்று. சிங்கப்பூரில் சுப்பையா தங்கவேலு என்ற அன்பர் கஞ்சா வைத்திருந்த குற்றத்திற்காக தூக்கிலிடப்பட்டார். அவர் வைத்திருந்தது ஆக இரண்டு கிலோ மட்டும்தான். மூடை மூடையாக கஞ்சா கடத்தி கோட்டை கோபுரம் கட்டிய ஆட்புல கட்டமைப்புகள் உலக நாடுகளில் தாராளமாக உண்டு. One man soap, another man poison. Yazhpanam பளைப்பகுதியில் கஞ்சா வியாபாரி ஒருவரை காவல்படை மடக்கி பிடித்தது என்பது பத்திரிகை செய்தி. பிடிபட்டவரும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் என சொல்கிறது அப்பத்திரிகை. வேலி என்னும் காவல்காரன் நிலை இதுவானால் பயிரெனும் விளிம்பு நிலை மக்கள் நிலை என்ன? இவை இப்படி இருக்க சந்திர மண்டலத்திலிருந்து தக்காளி பழம் அமெரிக்காவின் நாசாவிற்கு வந்து கொண்டிருப்பதாக முகநூல் செய்தி கூறுகின்றது. நாசா அனுமதித்தால் குரங்கையும் இளநீரையும் விண்ணுக்கு அனுப்பி தாய் மண்ணுக்கு வெள்ளிப்பணத்தை அள்ளி கொடுத்துவிட வாய்ப்பு வந்துவிடும் என ஒரு நப்பாசையும் எழத்தான் செய்கிறது.
கடைசியாக கிடைத்த செய்தியின்படி யாழ்ப்பாணத்து வாழைப்பழங்களுக்கும் மத்திய கிழக்கில் நல்ல மவுசு இருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களின் வழி அறிய கிடைத்துள்ளது. அப்ப அந்த விண்வெளி விற்பனை பட்டியலில் வாழைப்பழத்தையும் சேர்த்துவிட்டால் வெள்ளி பணத்தை கறந்து விடலாம் என எண்ண தோன்றுகிறது. இங்குதான் நாம் கார்ல் மார்க்சின் உபரி உற்பத்தி, உச்ச லாபம், கூலி, விலை மற்றும் அந்நியமாதல் என்னும் வரலாற்று பொருண்மிய கொள்கைகளை ஒப்பு நோக்க வேண்டும். வெள்ளி பணத்திற்கு வாழைப்பழம் விலை போனால் வாங்கும் தகுதியை விளிம்பு நிலை மக்கள் இழப்பர். இந்த நிலையை கார்ல் மார்க்ஸ் அந்நியமாதல் என வரையறுக்கிறார். தவிர உபரி உற்பத்தி உள்ளூரில் உச்ச லாபத்தை குறைக்கும், வெளிநாட்டில் வெள்ளி பணத்தை கறக்கும். இனிவரும் காலங்களில் விளிம்பு நிலை மக்களுக்கு வர்ண வர்ண வாழைப்பழங்களை காணும் போதெல்லாம் உளவியலாளர் பாவ்லோ என்பவர் கூறும் ஆக்க நிலையறுத்தம் ஆட்சி புரியும் என நம்பலாம். சாப்பாட்டு நேரம் வரும் பொழுதும் மதிய நேர ஆலயமணி ஒலிக்கும் போதும் நாய்க்கு உமிழ்நீர் சுரப்பதைப் போல வாழைப்பழத்தை காணும் போதெல்லாம் வாங்க தகுதியற்றோருக்கும் அது நடக்கலாம். இந்த நிலையிலேயே இலங்கை என்னும் பவளத்தீவு பகுதி பகுதியாக குத்தகைக்கு கொடுக்கப்படுகிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது யாதெனில், ஒத்தி வேறு, ஒப்பந்தம் வேறு, குத்தகை வேறு, உயில் வேறு, உறுதி வேறு. இதை புரிந்தும் புரியாமலும் எம் மண்ணின் மைந்தர்கள் கண்ணீர் வடிப்பதிலும் காய் நகர்த்தல்கள் பல உண்டு. நிறைவாக, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அப்போது அரசு ஆண்டவன் என்ற பயபக்திகள் அகல விலகும். எதை விற்று உயிர்காப்பு கஞ்சியையே உளவியல் தேடும். இதனையே புதுமைப்பித்தன் என்னும் சிறுகதை மன்னன் தனது பொன்னகரத்தில் அம்மாளு தன் உடலை விற்றது கூட கணவனின் உயிர்காப்பு கஞ்சிக்காகத்தானப்பா என்கிறார். இன்றைய உலக பொருண்மிய இழுவிசை தள்ளுவிசைக்குள் இளநீர், கஞ்சா, குரங்கு, வாழைப்பழம் மட்டுமல்ல, மனிதர்களும் பல்வேறு வழிகளில் விற்பனை பண்டங்களைப் போல பரிவர்த்தனை செய்யப்படுகின்றார்கள். யுத்த காண்டத்தில் இராமர் பால கட்டுமான பணியை வானரங்களே செய்து முடித்ததாக சித்தரிக்கப்படுகின்றது. இன்று துறைமுக நகரத்தை சீனா செய்து முடித்துள்ளது. எனவே அவர் தம் ஊன் பெருக்கத்துக்கு குரங்கு உதவினால் போதும், கோசலை நாட்டு வள்ளலுக்கும் குரங்கு கூட்டங்களுக்கும் மலையை பெயர்த்து கடலை தூர்த்து பாலத்தை கட்டத்தான் முடிந்தது. சீனர்களோ மலையை பிடுங்கி கடலை தூர்த்து அழகிய நகரமும் தாமரை கோபுரமும் அமைத்துள்ளார்கள். இனி சீனர்கள் நதிக்கரையோர சிப்பன்சிகளை மட்டுமல்ல, அமேசன் மலைச்சாரல் விலங்கினத்தையும் விலைக்கு வாங்கினாலும் புதினமன்று. நன்றி.